அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்கிறது மாடி தோட்டங்களில் ஒரு பெரிய மரத்தை வைக்கிறப்ப, உதாரணத்துக்கு எலுமிச்சை, கொழுமிச்சை, சாத்துக்குடி, மா, சப்போட்டா, பப்பாளி, கொய்யா, இது போன்ற மரங்களை நம்ம வைக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சோம்னா அது எப்போ சாத்தியம் அப்படின்னு சொன்னால், தேவையில்லாத கிளைகளை வெட்டி எடுக்கிறது, அப்போ தான் அது சாத்தியம். அது உண்மைக்கு பெரிய மரம் இல்லைங்களா? நிறையா வேர் விட்டு வளரக்கூடிய பெரிய மரம். ஒரு 100 லிட்டர் ட்ரம்மு அல்லது 200 லிட்டர் ட்ரம்மில் அதை வைக்கிறோம் அப்படின்னு சொன்னால், ஒரு தேவையில்லாத கிளைகள் போகுதுன்னா அந்த கிளையை வெட்டி எடுத்துடணுங்க. கிளைகள் பொதுவாக அதிக இடைவெளியோட காற்று போகிற மாதிரியும் வெளிச்சம் போகிற மாதிரி அமைப்பில் இருக்கணும். அடர்ந்து இருந்தால் பலன் தராதுங்க. தலையில் வெட்டுறது மட்டும் இல்லாமல் பக்கவாட்டு பதியும் வெட்டிக்கணும். ஒரு சில கிளைகளை காற்று போகிறது அப்படிங்கிற அந்த செயலுக்காகவும் வெயில் விழுகணுங்கிறதுக்காகவும் வெட்டிடணுங்க. முறையான கத்திரிக்கோல் வச்சுக்கணும். அளவான தண்ணீர் கொடுத்துக்கணுங்க. நம்ம அப்படி செய்யும்போது இந்த ட்ரம்முகள்லேயே நம்ம பெரிய அளவு லாபங்களை, பெரிய அளவு விளைச்சலை நம்ம பார்க்க முடியுது. வீடுகளில் நம்ம உபயோகப்படுத்துகிற முட்டையோட ஓடுகள் அதை காய வச்சு தூளாக்கி பொதுவாக மாடி தோட்டத்தில் இருக்கக்கூடிய எல்லா பயிர்களுக்கும் அதோட வேர்பகுதியில் போடணுங்க. மாதம் ஒரு முறை அல்லது 2 மாதத்துக்கு ஒரு முறை கண்டிப்பாக போடணும். அது நல்ல பலன் தரும். அடுத்து நம்ம தினசரி பயன்படுத்துகிற பூண்டு தோல், வெங்காயத்தோல் ஒரு வாளியில் போட்டு ஊற வச்சுக்கிட்டே வந்து வார கடைசியில் அதை எல்லா பயிர்களுக்கும் பிரித்து ஊற்றுறது. மிதக்கக்கூடிய பொருள்களையுமே ஏதாவது ஒரு பயிரில் கீழே வைக்கிறது. மண் தயாரிப்பிலே நம்ம என்ன பண்ணியிருந்திருக்கணும் அப்படின்னா, ஒரு பகுதி மண், ஒரு பகுதி சாணம், ஒரு பகுதி மண்புழு உரம், ஒரு பகுதி தென்னை நார் கழிவு, இதெல்லாம் கலந்ததை நம்ம போட்டு இருந்திருக்கணும். நிறைய பேர் அதை செய்யாமல் வெறும் மண் மட்டுமே போட்டுக்கிறோம். அப்போ மண் மட்டுமே போடும்போது ஒரு சின்ன அமைப்பில் அந்த மண் இருக்கிறப்ப தண்ணி ஊற்ற ஊற்ற அந்த சின்ன மண்ணெல்லாம் நகர்ந்து கீழே இறுகி ஒரு கல் மாதிரி ஆகிடுதுங்க. அதுக்குள்ளே இருக்க மண்ணை நம்ம பேத்து எடுக்கக்கூட முடியல, அப்படி ஒரு இறுகிடுது. அப்படி பண்ண அனுமதிக்க முடியாது. நம்ம முறையாக மண்ணை தயார் பண்ணி தான் மாடி தோட்டத்தில் உபயோகப்படுத்தணும். அப்போ தான் கீரை வளர்ச்சி நல்லா வருங்க. கீரை பொது பொதுப்பாக நல்லா வளரணும்னா நான் சொன்ன மாதிரி மண், மண்புழு உரம், மக்குன சாணம், அப்புறம் தென்னை நார் கழிவு எல்லாமே ஒரு சமமான அளவில் போட்டு பிசைஞ்சு நம்ம அதை தயார் பண்ணணுங்க. அதுக்கு வேணுங்கிற இடுபொருள்களையுமே கரெக்டாக போட்டு கொண்டுட்டு வரணுங்க. இதை செய்கிறப்ப மாடித்தோட்டம் வந்து பசுமையாகவும் நமக்கு விளைச்சல் கொடுக்குற மாதிரியும் வரும். நிறைய பேர் சொல்கிறோம், புதினாவோட தண்டுகளை நட்டு வச்சா எனக்கு வரமாட்டேங்குதுங்க. கீரைகளோட கீழே இருக்கக்கூடிய அந்த வேர்பகுதி இருக்குல்ல, அதை வெட்டி தூக்கி போடுவோம்ல, அந்த வேர்பகுதியை மட்டும் எடுத்து நட்டு வச்சாலே வரும். அப்படி வச்சா எனக்கு வரலை அப்படின்னு சொன்னாலே அந்த மண்ணில் சத்து இல்லைன்னு அர்த்தம். அது எங்கே வரும் அப்படின்னா, முழுமையாக மண்ணில் மட்கு பொருள்கள் அதிகமாக. அதுக்கு தான் நான் சொல்கிறேன், மட்கு பொருள் உங்களுக்கு ஒன்று சாணத்தின் மூலமாக கிடைக்கணும், கிடைச்சா ரொம்ப நல்லது. அல்லது ஆட்டு சாணத்தில் கிடைக்கணும், அல்லது மண்புழு உரத்தில் கிடைக்கணும். எதுவும் கிடைக்கலன்னா அந்த ஹியூமிக் அமிலம் தான் அதிகமாக பயன்படுத்தணும். ஹியூமிக் பவுடர் நிறையா பயன்படுத்த பயன்படுத்த மண்ணில் மட்கு பொருள், அந்த மண்ணுடைய வளம் அதிகமாகும், கட்டுமானம் அதிகமாகும், தண்ணீர் போகிற விதம் அதிகமாகும். முறையாக தண்ணீர் மட்டும் கொஞ்சம் தள்ளி தள்ளி தண்ணி பாய்ச்சிக்கிட்டோம்னா வளர்ச்சி மிகவும் சிறப்பாக இருக்குங்க. செஞ்சு பாருங்கள். மீண்டும் சந்திப்போம்.